அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற இந்த கேம்பெயினை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான நகர்வு அதிமுகல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆயிருக்குன்னு நாங்கள் மக்கள் முன்னாடி இதை வந்து நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே வந்து எங்களுக்கு பெரிய நம்பிக்கை வருதுன்னு அதிமுக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனால் அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அவருடைய நகர்வுகளாக இருக்கட்டும், இது எல்லாம் வந்து அவங்க நினைக்கக்கூடிய அந்த லட்சியத்தை அடைவதற்கான 2026 ஒரு ஆட்சி மாற்றம், மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் அப்படிங்கிற அந்த இலக்கை அடைவதற்கான சரியான பாதையில் அவங்க போறாங்களா?
அதிமுகவை பொறுத்தவரையில அதோடைய பெரிய ஸ்ட்ரென்த்தே அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தான். ஒருங்கிணைந்த அதிமுகவை வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தாம அதிமுக வெற்றி பெறுவது அப்படின்றது கலை யதார்த்தமே இல்லை அப்படின்றது தான் உண்மை. இப்போ அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அதிமுக தான் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கு. இதுக்கு முன்னாடி அவங்க 30 வருஷம் ஆட்சியில இருந்த கட்சி, பொன்விழா கண்ட கட்சி அப்படின்னு அவங்களுக்கு சிறப்புகள் இருந்தும் கூட அந்த கட்சியின் சார்பாக யார் முதலமைச்சர் வேட்பாளர், இந்த கூட்டணியின் சார்பாக யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற கேள்விக்கு வந்து அந்த கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய பாஜகவே வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒத்துக்க மாட்டேது. அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க போறாரு அப்படின்றத ஒத்துக்க மாட்டேது. பாஜகவுடைய பார்லிமெண்ட் போர்டு தான் அதை டிசைட் பண்ணணும்னு அவங்க உறுதியா சொல்லிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இந்த கேள்வி கேட்குறாங்க, ஏன் வந்து இவ்வளோ எர்லியரா அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது 234 தொகுதியையும் நான் கவர் பண்ணணும், இன்னும் 2-3 மாசத்துல வந்து மழைக்காலம் தொடங்கும் போது, ஸோ வந்து என்னுடைய இந்த பிரச்சார பயணத்துல கூட்டணியாக கட்சிகள் இருக்கும் பொழுது அது மேலும் வலு சேர்க்கும் அப்படின்றதுனால தான் நாங்கள் முன்கூட்டியே இதை பிளான் பண்ணோம் அப்படின்னு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தொண்டர்களை நம்பாம பாஜக கூட இருந்துகிட்டு பாஜகவை எதிர்க்கக்கூடிய, சித்தாந்த அளவுல எதிர்க்கக்கூடிய கட்சிகளை எங்க கூட்டணிக்கு அவங்க வருவாங்கன்னு அவர் நினைப்பது அப்படின்றது அவரே தன்னை ஏமாத்தி கொள்ளக்கூடிய தன்மையை தான் அது காமிக்குது அப்படின்னு நான் பாக்குறேன்.
அதிமுக கூட்டணிக்கு ஒரு பிரம்மாண்ட கட்சி வரும்னு எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயத்தை அதிகமாக விவாதிக்கிறாங்க. அவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து ஒரு அரசியல் கட்சியாக ஒரு கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் இப்படி சொல்றது சரியா, இப்படி சொல்லும் போதே அந்த கட்சியினுடைய பலம் எப்படி இருக்கு அப்படின்ற கேள்வியும் வருது. இதுக்கு எனக்கு ஒரு உதாரணம் என்ன தோணுது அப்படின்னா, 2016 தேமுதிக நம்மளோட கூட்டணிக்கு வரும்னு திமுக காத்திருந்த காலகட்டம், ஒரு மாபெரும் அரசியல் தலைவர் கலைஞர் இருந்தப்ப அன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் தேமுதிகவும் திமுகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனா எப்ப முடிய போகுதுன்னு தெரியல டீல் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அதை வந்து ரொம்ப சூப்பரா வந்து அதை ஆன்சர் பண்ணியிருப்பாரு. பழம் நழுவி கொண்டிருக்கிறது பாலில் விழும் அப்படின்னு அழகா நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறதும் உண்மைதான், அது ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆகிற மாதிரி இருக்குன்னு ஸ்மார்ட்டா பதில் சொல்லியிருப்பாரு கலைஞர் அவர்கள். இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது சரியானதா இருக்கும். ஆனா இன்னைக்கு அதிமுக பலவீனப்பட்டு கிடக்குதுன்னு வெளியில இருந்து எல்லாரும் பேசும்போது இவர் வாயாலேயே பிரம்மாண்ட கட்சின்னு சொல்லி இன்னொரு கட்சியை நம்பிதான் அதிமுக இருக்குங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாரு இல்லையா? அதுவே ஒரு தவறான அணுகுமுறை இல்லையா?
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில கடந்த 9 ஆண்டு காலத்துல, 2016ல இருந்து நான் சொல்றேன், கடந்த 9 ஆண்டு காலத்துல வந்து பல நெருக்கடிகளை சந்தித்த ஒரே அரசியல் கட்சி தலைவர் அவர்தான்.
அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையும் சமாளித்து ஓரளவு செட்டில் பண்ணதும் அவர் தான் அப்படின்னு நான் பார்க்குறேன். வேற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இவருக்கு இருந்த நெருக்கடி அப்படின்றது நிச்சயமாக அரசியல் ரீதியாக இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனா இப்ப அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த அலைன்ஸ் ஃபார்முலா, அப்புறம் வந்து இந்த கேம்பெயினிங் மெத்தடு, கேம்பெயின்ல பேசக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து நரேட்டிவ் செட் பண்ற மாதிரி இல்லை, வேற யாரோ செட் பண்ண நரேட்டிவ்ல இவர் வந்து விழுகிற மாதிரி தான் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து தவெக எடுத்துப்போம். இப்போ தவெக வந்து விஜயை முதலமைச்சராக்க வேண்டும் அப்படின்றது தான் அந்த கட்சியுடைய குறிக்கோள். அது வந்து ஒரு ரசிகர் மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. விஜயை தவிர்த்துட்டு வேற யாராவது முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அங்கே ஓட் டிரான்ஸ்ஃபரே கூட நடக்காது. அந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஒருவேளை தவெக வந்து அதிமுக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணிக்கு வர்றாங்க அப்படின்னு வச்சா கூட இப்ப அதிமுக வந்து கணிசமாக தனிப்பெரும்பான்மையோட அவங்க ஆட்சி அமைக்கணும்ன்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இபிஎஸ் கூட பல இடங்கள்ல பிரச்சாரங்கள்ல தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. இப்ப இங்க இருக்கதை 234 சட்டமன்ற தொகுதிகள் தான். அதுல குறைந்தது தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும்னா 150 இடங்கள்லயாவது அதிமுக போட்டியிடணும். மீதி இருக்கக்கூடிய 84 இடங்கள்ல வந்து விஜயுடைய கட்சியான தவெக, நாம் தமிழர் கட்சி, பாஜக அப்படின்னு இவரால் பிரிச்சு கொடுத்துட முடியுமா? இடையில பாமக வேற இருக்காங்க. இவங்க கொடுக்கக்கூடிய இடங்களை வாங்கி கொண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கி விடுவாங்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு முரண்பாடான ஒரு ஸ்ட்ராட்டஜியோட களத்துல நின்றுக்கிட்டு பிரம்மாண்டமான கட்சி வருவாங்க, எங்க நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு விடுறோம் அப்படின்னு இவர் சொல்றது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க கிளியர் கட்டா. இப்ப தவெக பொறுத்தவரையில எங்களுடைய அரசியல் எதிரியார், எங்களுடைய கொள்கை எதிரியார் அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலையும் நாங்கள் தனித்து தான் போட்டியிட போறோம் அப்படின்னு ஆல்ரெடி வந்து கேண்டிடேட்ஸ்லாம் போட்டு அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நீங்க இன்னும் உங்களுடைய பலம் வந்து போதுமானதாக இல்லை அப்படின்றத நீங்க மக்கள்கிட்ட சொல்றீங்க, அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட சொல்றீங்க. சொல்லிட்டு நீங்க வந்து மற்ற கட்சியுடைய பலத்தை எடுத்துக்கொள்ள நினைக்கும் பொழுது நீங்க பலவீனமாகத்தான் வந்து இந்த பேட்டில்ல நீங்க நிக்கிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்குகளை தான் வந்து தவெக எய்ம் பண்ணுது, உங்களுடைய வாக்குகளை தான் பாஜக எய்ம் பண்ணுது. இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் அனைவருமே வந்து அதிமுகவுடைய ஓட் ஷேரை வந்து நம்ம ஸ்பிளிட் பண்ணும் பொழுது நம்ம கட்சி வளரும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோட அவங்க இருக்கும் பொழுது எப்படி உங்களோட வந்து அவங்க வந்து அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க? உங்களை முதலமைச்சர் ஆக்குவதில் அவங்களுக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்ற கேள்வி இருக்கு தானே. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு பதில் இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஒரு பத்திரிகை செய்திக்காகவும் இல்லை வந்து ஒரு ஊடக வெளிச்சத்துக்காகவும் மனம் போன போக்குல அவருடைய எண்ண ஓட்டத்தை வெளிப்படுத்துவது நிச்சயமாக அதிமுக வந்து பலவீனப்பட்டு இருக்கு அப்படின்றத உறுதி செய்வது போலதான் இருக்கு.
ஆனா அந்த இடத்துல எனக்கு வேற ஒரு சிந்தனையும் இருக்கு. என்னன்னா, இப்போ அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது பிஜேபியோட ஒரு அலையன்ஸ் வைக்கிறதுக்கான முதல் காரணமும் தாவேக்காவையும் நாம் தமிழரையும் இந்த கூட்டணிக்குள்ள எப்படியாவது கொண்டு வந்துடணும் அவர் நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இல்லை அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நான் சொல்றேன்.
இல்லை எப்படி கொண்டு வருவார்?
கடந்த முறை பாராளுமன்ற தேர்தல் வந்து ஒரு உதாரணம். அந்த எலெக்ஷனும் இந்த எலெக்ஷனும் வேற அப்படின்னாலும் திமுக எதிர்ப்பை சிதறடிப்பதன் மூலமாக மீண்டும் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பை நம்ம கொடுக்க போறோம். இங்க வந்து நமக்கு அவங்களோட கொள்கை ரீதியான உடன்பாடு இருக்கா இல்லையா, அந்த கட்சி வேணுமா வேணாமா, அங்க யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம அவங்க எல்லாரையும் அல்லது குறைந்தபட்சம் ஒரு கட்சியோ இல்லை இன்னொரு கட்சியோ சேர்த்து அதிமுகவுக்குள்ள கொண்டு வரும்போது தான் அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பை உருவாக்க முடியும். நம்ம வந்து நம்மளோட ஈகோவை பார்த்துக்கிட்டு பிஜேபியை சேர்த்துட்டு நம்ம ஜெயிச்சிட முடியும், தவெகவும் நாம் தமிழரும் பிரச்சனையே இல்லைன்னு நினைச்சோம்னா லாஸ் வந்து ஏடிஎம்கேக்கு தான். அந்த இடத்துல இருந்து அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஒருவேளை தவெகவும் நாம் தமிழரும் வந்ததுன்னா பிஜேபியே தேவையில்லை, பிஜேபியோட தான் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணுன்ற அவசியம் ஒன்றும் இல்லையே. இந்த எடப்பாடி பழனிசாமி பிஜேபி எதிர்க்க மாட்டாரு, இந்த கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டாருன்னு எல்லாரும் சொன்னாங்க. பிஜேபிக்கு ரொம்ப குரூஷியலான ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் இன்னைக்கு 29 முக்கியம்னு அவங்க சொல்ற மாதிரி 24 அவங்களுக்கு முக்கியம். இந்த 26 விட 24 முக்கியம். அந்த தேர்தலையே வந்து அவங்கள கழட்டி விட்டு தண்ணி காமிச்சார்ல, நான் யாருங்கிறத காமிச்சார்ல.
இப்ப இதுல 2-3 விஷயங்கள் இருக்கு. 2016 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனது அப்படின்றது ஒரு ஆக்சிடென்டல் சிஎம் தான் அவருக்காக 2016 யாரும் வாக்களிக்கல. ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னாடி அவர் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொண்டார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. கடந்த 4 ஆண்டுகளாக தன்னை வந்து ஒரு லீடர் மெட்டீரியலா அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கல அப்படின்றது ஒரு பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு விஜயோ இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய சீமானோ அவங்க வந்து தங்களை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்யக்கூடியவர்களா இருக்காங்க. இப்ப சீமான் அவர்களுடைய கட்சியில பாத்தீங்கன்னா எத்தனையோ நிர்வாகிகள் மாற்றுக் கட்சிகளுக்கு போயிட்டாங்க. ஏன் போனாங்க? ஏன்னா அங்கே சீமானை தவிர வேற யாரும் முதன்மைப்படுத்த முடியாது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சனால போனாங்க. இப்ப விஜயுடைய கட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா அவர்கள் எல்லாருமே ரசிகர்கள், விஜயனுடைய தீவிரமான ரசிகர்கள். விஜயை முதலமைச்சராக்கி பார்க்கணுன்றது தான் அவங்களுடைய கனவு. அதற்காக தான் அவங்களுடைய பொருளாதாரத்தை அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க அரசியல்ல. முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் இல்லை அப்படின்னா விஜய் எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் அங்கே ஓட் டிரான்ஸ்ஃபரே ஆகாது. முதலமைச்சர் வேட்பாளர் விஜயாக இருந்தால் மட்டும்தான் வந்து ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு கரிஷ்மா பேஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா அது இருக்கு. அப்ப அந்த கட்சி வந்து எப்படி அதிமுகவோட கூட்டணிக்கு வரும்? அதுவும் எடப்பாடி பழனிசாமியே ஒரு லீடர் மெட்டீரியலா நம்பி அவங்க எப்படி கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்ப அதிமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா அவங்களால வந்து பாஜக கூட்டணியிலேருந்து விலகி வரவே முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி திருப்பி திருப்பி அதை வந்து என்ஷோர் பண்றாரு. நாங்க வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில பாஜகவோட தான் இருப்போம், பாஜக அதிமுக கூட்டணி உறுதியான கூட்டணி அப்படின்றதையும் என்ஷோர் பண்றாரு. அப்ப பாஜக எப்படி அதிமுகவை தனித்து இல்ல அவங்க வந்து தவெக நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகளோட நீங்க வந்து அலைன்ஸ் போங்க அப்படின்னு விடுவோம் அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வி. இப்ப எடப்பாடி பழனிசாமியாலையும் பாஜகவை வந்து விட்டுட்டு வர முடியாது. ஸோ அது ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியாகவும் இருக்கு. இன்னைக்கு அன்வர் ராஜா உள்ளிட்டவர்லாம் வெளியே வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அதிமுக சிக்கி இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பல பேர் வந்து பல வழக்குகள்ல சிக்கியிருக்கிறாங்க. ஸோ எந்த வகையில வேணாலும் பாஜக வந்து அவர்களுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கு, தொல்லை கொடுப்பதற்கு வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அதிமுக பார்கெனிங் பவர் வந்து போய் இன்னைக்கு பாஜக தான் வந்து டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க, டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டா வந்து அதிமுக அவங்களுடைய பார்கெனிங் பவரை வந்து இழந்துட்டாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு உறுதியான ஒரு கோல் பிளான் இல்லாம அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அதிமுக பிஜேபியை விட்டு வெளியில வர முடியாது அப்படிங்கிறது ஒரு பார்வை, அதை நான் மறுக்கல. ஒருவேளை பாஜக வெளியே போகக்கூடிய சூழலை இவர் உருவாக்கலாம். அப்படி இல்லைன்னா பாஜக அங்க இருந்தாலும் பரவாயில்ல, நாம் தமிழரையோ அல்லது வேற ஏதாவது ஒரு கட்சியை உள்ள கொண்டு வருவதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும்னா பாஜக அவங்கள வந்து வரவேணான்னு யாரையும் சொல்ல போறது இல்லை. பாஜகவுக்கு தவெகவோ நாம் தமிழரோ எதிரியே கிடையாது. இவங்க எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு அணி சாத்தியம்னா அதை அவங்க பண்ணுவாங்க. நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனை எல்லாமே தாவேக்காக்கு தானே. விஜய் சிஎம் ஆக முடியாது, விஜய் அங்க போனார்னா ஓட் டிரான்ஸ்ஃபர் வராது, இல்ல எடப்பாடியை முதலமைச்சராக்கவா விஜய் வந்தாருங்கிறதெல்லாம் தவெகவோட பிரச்சனை தான். அதிமுகவுக்கு விஜய் மூலமா குறைந்தபட்ச வாக்கு சதவீதம் தங்களுக்கு வந்தாலும் கூட அது பலன் தான். அவர் தனியா நின்று வாக்குகளை பிரிச்சு மறுபடியும் ஸ்டாலினை முதல்வராக்குவதை தடுப்பதற்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ரொம்ப புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வெஜ் ஹோட்டல்ல போயிட்டு எனக்கு வந்து சிக்கன் பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய டிமாண்டுன்றது இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில பாஜக கூட்டணியில இருந்துகிட்டு நீங்க எல்லாம் வாங்க அப்படின்னா எப்படி வருவாங்க? வருவதற்கான சாத்தியமே கிடையாது. அது இல்லாமையும் சாத்தியம் இல்லைன்னு சொல்றேன். அப்படி இருந்தாலும் கூட பாத்தீங்க அப்படின்னா சாத்தியம் கிடையாது. ஏன்னா பாஜகன்ற ஒரு கட்சி வந்து விஜயுடைய கொள்கை எதிரியா இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில அந்த கட்சியுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் முன்னிலைப்படுத்த போறாரு. ஸோ அதனால வந்து ஒரு துணை முதலமைச்சர் பதவிக்கோ இல்லை வந்து ஒரு கூட்டணி ஆட்சிக்கோ அவர் வந்து ஒத்து போவாரா அப்படின்றதே பெரிய கேள்வி. முதல்ல அதிமுக இருக்கக்கூடியவங்க ஒத்துப்பாங்களான்றதும் பெரிய கேள்வி. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இது மட்டும் சிக்கல் கிடையாது. இப்ப அவருடைய ப்ராமிசஸ் நம்பி நிறைய பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் நமக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு இவ்வளவு நாளா அவர் நம்பிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் பிரச்சனையை கிளப்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுடைய நிர்வாகிகளுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர் செயல்படாம இருந்தாரு அப்படின்னா கட்சிக்குள்ளே அவருக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏகப்பட்ட அணிகள் இருக்கு. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தோல்வி அடைகிறார் அப்படின்னா தேர்தலுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த கட்சியை வழிநடத்துவதில் மிகப்பெரிய ஒரு சிரமம் அவருக்கு இருக்கும். எப்படி 2021 வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வந்ததோ அதை விட 2 மடங்கு நெருக்கடிகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல அவருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய அதிருப்தியாளர்கள் இன்றைக்கே இருக்கிறாங்க. ஸோ இவருடைய அந்த கேம்பெயினிங், அதே மாதிரி இவர் சீட்டுகளை பிரிச்சு கொடுப்பதில் எல்லா இடங்கள்லையுமே இவருக்கு சிக்கல் இருக்கு. இவ்வளவு சிக்கலை வைத்துக்கொண்டு நீங்க வந்து பிற கட்சிகளை எங்களுடைய கூட்டணிக்கு வாங்கன்னா எப்படி வருவாங்க? அவங்களுடைய நோக்கம் வந்து திமுகவை எதிர்ப்பது அப்படின்றது உண்மைதான். ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவதற்காக திமுகவை எதிர்க்க வேண்டுமா அப்படின்ற கேள்வி வரும் பொழுது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவதற்கு விஜயோ சீமானோ வந்து முனைப்பு காட்ட மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அதிமுகவுடைய வீழ்ச்சி மற்ற கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தி தரும்.